லக்கா மாட்டிக்கிச்சு.
இல்லப்பா,
ஐயா யார் நீங்க?
ஆர்டர் வந்து ரொம்ப நேரம் தம்பிடா.
என்னையா யாரு கேக்குறா?
ஆமா,
இந்த வந்து ஸ்டேட் போட்டாண்டா.
பூத்தளத்தை கொள்ளையடிக்கும் முத்தவன், பாவைகளை பண்போடு வரவைத்து கற்பழிக்கும் பாக்கிவான், சரத்தங்களை உரசி பார்த்து விரித்தலுக்கு வெறும் விருந்தளிக்கும் வெற்றியாளன், அழகிய மலர்களை கசக்கி நுகரும் தேவன், தில்லு முள்ளுகளை வேதமாக்கிக் கொள்ளும் திசைமுகன். போதுமா என்னுடைய விளக்கம்?
சுருக்கமா சொல்ல போனா திருட்டு பையன் தானே நீ.
நேரம் கஷ்டப்பட்டு சொல்லினீரா?
திருடவனுக்கு திருடு வேலை விட்டு விட்டு எனக்கு இழுத்து வர காரணம் என்னங்க?
உன்னை ஈர்த்து வர காரணம் என்ன தெரியுமா?
ஆமாங்க, ஆமாம்,
அந்த தெய்வ பார்த்த அம்மன் ஆலயம், அந்த அம்மன் ஆலயத்தில் உள்ள பொற்றியை கைவாள் நினைத்தேன்.
சரி,
அப்பொழுது உன்னை பார்த்தேன். உன்னை பார்த்தவுடன் என் மனமானது மாறிவிட்டது.
அப்படியா?
உன்னை பார்த்தவுடன் கட்டி அழைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க என்று என் மனதும் துடியாக துடிக்கின்றது. ஆமா, நீ யாரு? உன்னுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்நாட்டுக்கு இளவரசி, இந்நாட்டு மன்னனுடைய மகள். என்னுடைய பெயர் பூங்குழலி. என்னிடத்தில் தகாத முறை நடந்து கொள்வது தவறாக தெரியவில்லையா? அந்த பார்த்து சென்று விடு, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. போக நான் போறேன். ஐயா, ஒரு முதலில் ஒரு பெண்ணை பார்க்கின்றோம் என்றால் தாயாகவும் தன் தமக்கையாக நினைக்க வேண்டும். இப்படி தாரமாக நினைப்பது தவறாக தெரியவில்லையா?
எல்லா பொண்ணுங்களையும் அப்படியே நினைச்சிட்டா நான் எங்க தான் போறேன்?
ஆஹா, கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், தெப்பலில் போய் கப்பலை ஏற்ற முடியுமா? சிற்பம் கெட்டு போகும் முன்னே சீர்குலை வந்த தடியனே கேள். ஊமையின் வாய்வேதம், திருடரின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் பயன்படாது என்று உனக்கு தெரியவில்லை. வந்தவழி பார்த்து சென்று விட்டால் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. போகல தென்னந்தோழப்ப கட்டை எடுத்து மேல கீழு பாக்குற மாதிரி அடிப்பேன்.
நான் நான்
போடா, டேய் போடா.
ஏய்,
போட்டா.
அடி பெண்ணே, நீ போடான்னு சொல்லு,
நான் போட்டேன், நான் போட்டேன்.
சரி சரி,
வாடான்னு சொல்லு. தென்னந்தோறு மேல நிக்க வை. எத்தனை தென்னந்தோப்பு காட்டி நாங்க பார்த்திருப்போம்.
ஆஹா, இதே வேலைதானா?
ஆமா, இதே அதான் எங்களுக்கு.
ஐயா, உன் ஜென்மத்துல மானம் ஈனம் சூடு சொரணை எதுவுமே கிடையாதா?
அதெல்லாம் இருந்தா இந்த வேலைக்கு நான் வருவேனா?
ஏன் வந்தேன்னு நான் கேக்குறேன்.
எல்லாம் வேலையாத்தான், வேலையாத்தான்.
எதுக்கு? ஐயா, நான் சொல்ல வார்த்தையை கேளுங்கள். நீ நினைப்பது போல் நான் சாதாரண பெண்களை விண்ணிலே தவிரக்கூடிய வெண்ணிலா. என்னை நிமிர்ந்து பார்க்கத்தான் முடியுமா தவிர தொட்டு பார்த்து ருசி பார்க்கவே முடியாது. போய்விடு.
ஏய், தொட்டு பார்த்தேன் ருசி பார்க்க முடியாதா?
என்ன ருசி பார்க்க முடியாது.
அதை தட்டி பச்சு நான் ருசி பார்க்க வாடி போலாம்.
ஓடங்கட்ட முட்டாள், நான் ஒரு நெருப்பு கட்டி உன்னால் என்னை நெருங்கவே முடியாது.
ஏய், அந்த நெருப்பு கட்டி அணைக்கிற தண்ணியா எங்க தாங்க இது வாடிய இருக்குது, நல்லா ஸ்டாக்ல ஆகட்டும்.
என்ன ரொம்ப வச்சிருப்பாண்டி அம்மா. அம்மா
ஆஹ்,
ஐயா, நான் ஒரு கருடாகம் சீறி எழுந்தால் கொத்தி விடுவேன், தெரிந்து கொள்.
அந்த நாகத்தை அடுக்கிற மகுடியே எங்க தான் நிக்குது வாடியா.
எத்தனை பேர் எத்தனை மகுடி வச்சுக்கிறீங்களா தெரியல. ஐயா வேண்டாம் பிடிவாதம். நீ காண்பது பகல் கனவு, பழிக்காது, விட்டு விடு, பிடிவாதம் வேண்டாம்.
அடடா, அழகென்றால் அழகி இது அழகு செல்லக்குட்டி அம்முக்குட்டி, குளத்திற்கு நீர் அழகு, நீருக்கு தாமரை அழகு, தாமரைக்கு இதழகு, இதழுக்கு புள்ளி அழகு, புள்ளிக்கு கோலங்கள் அழகு, கோலத்திற்கு பெண்கள் அழகு, பெண்களுக்கு காதல் தாண்டி அழகு.
என்ன ஐயா? பிறகு அப்படியா அப்படி
வாடி முடியாதா?
முடியாது, எனக்கு பயமா இருக்கு.
ஏய் பயப்படாதீங்க, நீ பயப்படாத, நான் பத்துமா லக்குவா தயிர் வாடியா.
எதுக்கு? என்ன
ஏய் ஒரே ஒரு முத்தி
தர முடியாது,
என்ன தரா
தர முடியாது. காதல் என்பது இருமணமும் ஒருமணம் ஆனால் தான் காதல் என்னை உனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் உன்னை ஐயா சத்தியமா பிடிக்கலங்க
ஏன்டியா ஏன் புரியலையா?
ஐயா. நீ என் மேல விழுந்து எழுந்தா நான் ஒரு மாசத்துக்கு எழுந்துக்க மாட்டேங்க. வேண்டாங்க, விட்டுடுங்க.
பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். வாடி ஒரே ஒரு முத்தம் வர முடியாதா?
வர முடியாது, முடியாது, முடியாது.
செல்லக்குட்டி தன்னால மைக்கிறீங்க சமக்கட்டையா, உன்னால தாண்டி போட்ட வாழ மாட்டையா. தன்னால மைக்கிறீங்க சமக்கட்டையா, உன்னால தாண்டி போட்ட வாழ மாட்டையா. விடுத்துட்டு போறானே பூத்து வந்தீரா, அதுல நீ தாண்டி வண்ண மகிழா. உனக்கு எனக்கும் இருக்கு பொருத்தம், உன்னை கேட்காத. நடைய நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு என்ன ஸ்டைல காட்டுற, ஏதோ ஆசை இல்ல, உன்னை பார்த்த ஏக்கத்துல எனக்கு போது ஏத்துற. நடையா நடந்துக்கின்னு தலையை விரிச்சு போட்டுக்கின்னு என்ன ஸ்டைல காட்டுற, ஏதேதோ ஆசை இல்ல உன்னை பார்த்த ஏக்கத்துல எனக்கு போது ஏத்துற. உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்ல, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க?
உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்ல, உன்னை போல பாட்டு பாட ஆள் யாரும் இல்ல, உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்ல.
என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்க? அழகா நீ இருந்தா உலகில நான் இருந்துட்டா பாப்பன் சொக்கிட்டேன். அடியே உன்னால என்ன நான் மறந்துட்டேன், பம்புல மாட்டிக்கிட்டேன்.
போனாலே
<laughs> வாடி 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 சீக்கிரம் வாடி.
மாடு சாணி வந்தது போல வந்துக்கிறான்.
வந்துருவா வந்துருவா.
இல்ல மாடு சாணிக்கு வந்தது போல வந்துக்கிறானா? எப்பா என் உடம்பு தாங்காதுடா பாயோ. என்ன பண்ண போறானோ? அட பாவியா, நான் வேற ஜாய்க்கு போறாத மாட்டேன் பாவி. ஐயோ அம்மா, என்ன பண்ண போறானோ?
ஏய் வாடி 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 சீக்கிரம் வாடி போலாம்.
ஏம்மா என்ன கூப்பிடாதீங்கம்மா. ஐயோ ஏம்மா
டைம் ஆகுது வாடி. எவ்வளவு நேரம் இருந்து வாடி வாடி சீக்கிரம் வாடி போலாம்.
ஏன் தாங்க முடியா?
ஏய் வாடினா.
தாங்க முடியா உனக்கா?
ஆமாண்டி வாடியா.
உங்க மேல கோயில்களை போட்டு இடிச்சுக்கோ. என்ன பண்ண சொல்ற?
வாம்பா போச்சியா
ஏம்மா என்ன பண்ண போறானோ? மாரியாத்தா, நீ கோயிலுக்கு லீவ் போட்டு ஏறி வேலைக்கு போய்க்கிறியோ? ஏம்மா என்ன பண்ண போறானோ? நான் வர ஜாடி போடாது வந்துட்டேன் ஒண்ணுமே உச்சிட்டு போயாண்டியம்மா.
சலுகுட்டியா வாடி.
என்னண்ணா
ரொம்ப நேரம் பேசுனீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாது வாடி போலாம்.
என்னதா
டைம் வேஸ்ட் பண்ணாது வா போலாம் வா.
டைம் டைம் வேஸ்ட் பண்ணாதியா?
ஆடி வாடியா.
ஐயோ என்ன
ஏமா நான் நின்னு வா போலாம் வா சீக்கிரம் வா.
ஆ என்ன கூப்பிடுறா?
வாடியா உன்னைதான் கூப்பிடுற வாடியா.
ஐயோ இவன் வேற லைட் ஆஃப் என்ன பண்ண போறானோ? சரி எங்கெங்க கூறாய் போறானோ? ஏம்மா தாயே உன்னை வந்து வாரி போக மாட்டியா? என்ன கூப்பிடுறாடி அம்மா? லைட் ஆஃப் என்ன நான் பண்ண போறானோ?
ஏய் வாடி போலாம். லைட் ஆஃப் பண்ணி சார் வாடியா.
ஐயா என்னடா
லைட் ஆஃப் பண்ணி சார் வாடியா.
மாமா ஆ ஆ
மாமாவா மாமாவா. ஐயோ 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 இந்த ஒரு வார்த்தை போதுமே மாமன் கூப்பிட்டு அடி பாவி வந்து காலை முழுவதும் காலில் விழுந்து கிடக்கும் வாடியா.
பொன்மாடி கால வந்து கருமாடி போறான் அவன். முடியாலேரானா அப்பா?
ஒன்மேட்டி காலை அவனா இப்ப உயாமுறான். காலைல விழுந்தா தான் வேலைக்கு அவன் வாடியா.
மாமா
மாமா வாடி வாடி நான் தாண்டி.
நம்ம ரெண்டு பேருக்கு திருமணமா?
ஆமா திருமணம்.
நம் இருவருக்கு திருமணம் முடிந்து நம்ம ரெண்டு பேருக்கு முதல் எருவா?
திருமணம் முடிந்து ஏய் முதல் இரவு கிடையாதுயா, முதல் இரவு.
ஆ முதல் இரவு.
ஆமா
அங்க பால் இருக்குமா?
பால் இருக்கும்.
ஆ பயம் இருக்குமா?
இருக்கு இருக்கும்.
மாமா அந்த பாலை நீ கொஞ்சம் குசுட.
ஆஹ் பால டேய் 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 அடி பாவி நான் கொஞ்சம் குடிக்கணும். ஆஹ்
இந்த வாய பயங்கதா உம்மள செவ்வாய வாய பயம் சவ சவானுக்குது பேர் வாய பயம்.
வாழைப்பழத்தை வாழைப்பழ செவ்வாழை இருக்கு இருக்கும்.
அத ஊத்தி உன் வாயில நான் சொல்லுவேன் அப்படியே வாய பயத்தை
என்னத்தப்பா வாய் பழத்தை என் வாயில நீ சொருகணும். ஆ சரி ஓகே. அப்புறம்
இந்த வாய பயத்தை வச்சு வச்சுக்கோ வாயில செவுத்த மாசம் பண்ணும் ரொம்ப ஆ ஆமாமா.
என் வாயில நீ வச்சுன்னு வச்சுக்க. எப்படிமா? ஏய் வாடி போலாம், வாடி சீக்கிரம் வாடி வாடி.
ஓ
இங்க என்ன போலியோ தேடி காட்டுறாங்க இங்க? டேய்
மாமா, என் இதயக்க வந்த இளம் குமரா.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் வாடி.
ஐயோ, ரொம்ப அழகா இருக்கிற. நான் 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 மாமா. என் இதயக்க வந்த இளம் குமரா, இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது.
நான் தான் வாடி. என்னதான் அழுக்க அழுக்க அழைக்கும்.
தினமா உன்னை வர்ணிக்க தோன்றுகிறது.
அப்படியா?
கனியாத கனியை கடித்து ருச்சி பார்ப்பாயா மன்னா, மா மன்னா, உன்னை பார்த்ததுக்கு எப்படி இருக்கு?
ஆஹா, அப்படியா? ஆ, ஆஹா, எப்படி?
மைனாவே மைனாவே.